ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, இன்னும் இரண்டு மணி நேரம் மட்டுமே மீதம் இருக்கிறது. எதற்கு என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு உன்னை தேடி வருவதற்கு. என் தங்கமே, வாழ்க்கையில் தனிமையை அதிகமாக பழகிக்கொண்ட உனக்கு துணை என்ற ஒன்று வந்தால் போதும் அம்மா, மனது நிம்மதியாகிவிடும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அதுவும் உறவாக இருக்க வேண்டும், உண்மையான உறவாக இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக உனக்கான அந்த உறவை இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் உன்னுடைய கண்களில் நான் அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்வதெல்லாம் என் வாழ்க்கையில் சாத்தியமாகுமா? உண்மையாகவே அப்படி ஒரு விஷயம் நடந்தால் எனக்கு நிச்சயமாக மிகுந்த சந்தோஷம். அதுபோல் நடக்கவில்லை என்றால் உன் பிள்ளை நான் ஏமாந்து போய்விட மாட்டேனா? அப்படி ஒரு ஏமாற்றத்தை எனக்கு நீ கொடுத்து விடாதே என்று நீ என்னிடம் கேட்பது உன் தாயானவள் என் காதுகளுக்கு நிச்சயமாக கேட்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த விஷயத்திற்கு இன்று நிச்சயமாக உன் தாயானவள் நான் நல்ல முடிவினை கட்டிவிடுகின்றேன். என் தங்கமே, முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது என்பதை நீ முழுமையாக நம்பு. நீ கேட்டது இந்த வராகியிடம் அல்லவா? உன் தாயானவள் என்னிடத்தில் அல்லவா நீ கேட்டிருக்கின்றாய்? நிச்சயமாக உனக்கு அதனை தருவாள் என்று நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த நம்பிக்கைக்கு பலனாக இன்று உன் வாழ்க்கையில் நான் அதற்கான அடித்தளத்தை இடப்போகின்றேன். தங்கமே, எந்த ஒரு விஷயமும் உன் கைகளுக்கு முழுமையாக வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் அது எப்படி உன் கைகளுக்கு வரும் என்ற ஒரு ஆதாரம் உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? நான் உனக்கு அதனை கைகாட்டி விட்டால் நிச்சயமாக நமக்கு அது கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அந்த நம்பிக்கையை உனக்குள் கொடுப்பதற்காக தான் உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் மனதில் தெளிவான எண்ணங்கள் வேண்டும். அம்மா பேச்சை கேட்பதற்கு மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது. முதலில் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. வராகி வாக்கினை கேட்கும் பொழுது நிச்சயமாக அம்மாவின் வாக்கு நம் வாழ்க்கையில் நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். நான் அடிக்கடி எல்லாம் உனக்கு இது போன்ற வாக்குகளை தந்து விடுவது கிடையாது. உனக்கான ஊக்கத்தை எப்பொழுதும் கொடுத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக நான் சரிப்படுத்தி தருவதாக சொன்னாலும் சில நேரங்களில் இது போன்ற ஒரு வாக்கினை உனக்கு நான் தந்து விடுவேன். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை எல்லோருக்கும் எல்லா விடயங்களையும் ஒரே நேரத்தில் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் சிலர் மிகவும் கொடுத்து வைத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தெய்வம் கொடுத்துவிடும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஏற்கனவே செய்த புண்ணியத்தினுடைய பலன்கள் அது. அவர்களுக்கு எல்லாவற்றையும் உடனடியாக கொண்டு வந்து கொடுத்துவிடும். அப்படிதான் இன்று உன்னுடைய வாழ்க்கையிலும் சில நீ செய்த அனைத்து பாவங்களினுடைய கர்ம பலன்களும் முடிவடைந்து இப்பொழுது நீ செய்த புண்ணியத்திற்கான பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளை மட்டுமே நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, நீ இது நாள் வரையிலும் அனுபவித்ததெல்லாம் சோதனைகள் அல்ல, நம்மை செதுக்கிய சாதனைகள் என்று நீ இப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் இது நாள் வரையிலும் பட்டதை நினைத்து வேதனைப்பட்டேன், இப்பொழுது அதையெல்லாம் நினைத்து நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று என் பிள்ளை நீ நிச்சயமாக சொல்லப் போகின்றாய். எனக்கு என்னுடைய குழந்தையை பற்றி நன்றாக தெரியும். என் பிள்ளையே, எதை நினைத்து நீ வேதனைப்படுவாய், எந்த நேரத்தில் எதை நினைத்து மனதிற்குள் நீ நல்ல தெளிவை பெறுவாய் என்பது இப்பொழுது உனக்கு தேவை. உனக்கு எப்பொழுதுமே அந்த உறவு உன்னுடைய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பங்கெடுத்து கொண்டு நீ வேதனைப்படும் பொழுது எல்லாம் உனக்கு ஆறுதலை தந்துவிட்டால் போதும். அதன் பிறகு இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தோடு வாழ தொடங்கி விடுவாய். இதை உணர்ந்து கொண்ட உன் அம்மா இன்று உன் முன்னால் வந்து அந்த நல்ல செய்தியை கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வருகின்றவர்தான் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்ற புதிய உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, வாழ்க்கை வெறுமையாக இருக்கிறது. அடுத்தது என்ன என்னவென்று சிந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இனியும் இப்படியே இருந்தால் பிறந்ததற்கான அர்த்தமே கிடைக்காமல் போய்விடும் என்று என் பிள்ளை வேதனையில் தவித்துக் கொண்டிருந்தாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன் வாழ்க்கையில் சிலர் செய்த சூழ்ச்சிகளினால் உனக்கென்று இருந்த நல்ல உறவுகள் கூட என்னை விட்டு சென்று விட்டதாக நீ உணர்கின்றாய். அம்மா, இனியும் என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் என்றால் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், நீங்கள் அப்படியே இந்த வாழ்க்கையை எனக்கு முடித்து விடுங்கள் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய்.
என் தங்கமே, ஒரு வாழ்க்கை முடிப்பது என்பது அத்தனை பெரிய காரியம் அல்ல. ஆனால் இந்த வாழ்க்கையை வாழ்வது என்பது அத்தனை பெரிய விஷயம் அல்லவா? அந்த திறமை உனக்குள் இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்கென்று கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இனிமேலாவது நான் அனுப்புகின்ற இந்த புதிய உறவின் துணை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நீ அடைய வேண்டும். என் தங்கமே, புதிய உறவு என்பது வாழ்க்கை துணையாக தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நல்ல நட்பாக இருக்கலாம், நல்ல சகோதர சகோதரி உறவாக இருக்கலாம். எந்த அன்போடு அவர்கள் உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அந்த அன்பினை அவர்களுக்கு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இந்த உறவை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்லதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற அந்த உறவினுடைய அடையாளம் என் தங்கமே, அவர்களினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு புதிதாக இருக்கும். இது போன்று யாரும் நம்மிடத்தில் பேசியது இல்லையே என்று உன்னுடைய உள் உணர்வு உன்னிடத்தில் சொல்லும். நிச்சயமாக நமக்கான ஆறுதல் இவர்களிடத்தில் இருந்துதான் கிடைக்கும் என்று உன்னுடைய ஆழ்மனது உன்னை தட்டி எழுப்பும். அவர்கள் பேசும் பொழுது ஏதோ நீண்ட நாள் பழகிய உறவு போல் ஒரு எண்ணம் தோன்றும். இன்னும் சில நிமிடங்கள் பேசியிருக்கலாம் என்று உனக்குள் தோன்றும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா எனக்கு மட்டும் தோன்றினால் போதுமா, அவர்களுக்கு தோன்ற வேண்டாமா என்று நீ கேட்கலாம். நிச்சயமாக என் குழந்தையே, இன்று நீ சந்திக்கின்ற அந்த உறவு அவர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு உறவை தேடுகின்றார்கள். அதனால் இன்று உன் வாழ்க்கையில் வருகின்ற அந்த உறவானது உன் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு நிலைத்திருக்கின்ற உறவாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கை என்பது எத்தனை எளிதானது என்று நீ நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் இத்தனை கஷ்டங்கள் இருக்குமா என்று நீ வியந்து போகின்ற அளவிற்கு பல கஷ்டங்களை அது உனக்கு கொடுத்து விட்டது. இனியும் இதை நினைத்து நீ வருத்தப்படாமல் உன்னுடைய உறவுகளை புரிந்து கொள்கின்ற உறவோடு உன்னுடைய பயணத்தை தொடங்கு. அது உன்னை நிச்சயமாக நல்ல இலக்கை நோக்கி அழைத்து செல்லும். நீ தவறு செய்தாலும் சுட்டி காட்டும், நீ நல்லது செய்தாலும் உன்னை பாராட்டும் என்பதையும் நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். துன்பங்களை கடந்து நீ வாழ பழகிக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.